என் உயிரினும் மேலா ஆத்ம பந்துக்களுக்கு இறை உணர்வுடன் பக்தி, ஸ்ரத்தை, அதற்கு மேலாக பூர்ண சரணாகதி இவை அனைத்தும் பெற்று அனைவரும் நலமாக வாழ வேண்டும் என்று எம்பெருமானை பிரார்த்திக்கிறேன். புரட்டாசி முதல் சனிக்கிழமை மலையப்பன் எங்கெல்லாம் இருக்கானோ, எங்கெல்லாம் சீனிவாச நாமம் நாராயணாமம் அந்த கோவிலெலாம் பிரசித்தியாக மக்கள் போய் சேவித்து அனுகிரகம் ஏற்படுத்தி கொள்வா. இன்னும் முடிஞ்சால் இன்றைக்கி விரதம் இருக்கா, விரதம் இருங்கோ. ஒவ்வொரு சனிக்கிழமையும் புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருந்தால் 108 ஏகாதசி விரதம் இருந்த பலன்ன்றது சாஸ்திரம் வேதம் பெரியவாள்லாம் சொல்கிறா. முடிஞ்சவா இருக்க முடிஞ்சவா இருங்கோ. விஷ்ணு சஹஸ்ரநாம தொடர்ச்சியை பார்ப்போம். சீத சீதசி நிவாச சீத சீசசி நிவாச சீத சீசசி நிவாச ஸ்ரீநிதி சிவிபாவனக ஸ்ரீநிதி சிவிபாவனக ஸ்ரீநிதி சிவிபாவனக சீத சீதசி நிவாச ஸ்ரீநிதி சிவிபாவனக சீத சீதசி நிவாச ஸ்ரீநிதி சிவிபாவனக சீத சீதசி நிவாச ஸ்ரீநிதி சிவிபாவனக சீதரசீகரஸ்ரேய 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 சீமான் லோகத்ரயாஸ்ரயः ஸ்ரீமான் லோகத்ரயாஸ்ரயः ஸ்ரீமான் லோகத்ரயாஸ்ரயः சீதரசீகரஸ்ரேய ஸ்ரீமான் லோகத்ரயாஸ்ரயः சீதரசீகரஸ்ரேய ஸ்ரீமான் லோகத்ரயாஸ்ரயः சீதரசீகரஸ்ரேய ஸ்ரீமான் லோகத்ரயாஸ்ரயः சீத சீத ஸ்ரீனிவாச ஸ்ரீநிதி ஸ்ரீபாவனக சீதரசீகரஸ்ரேய ஸ்ரீமான் லோகத்ரயாஸ்ரயः சீத சீத ஸ்ரீனிவாச ஸ்ரீநிதி ஸ்ரீவிபாவனக சீதரசீகரஸ்ரேய ஸ்ரீமான் லோகத்ரயாஸ்ரயः சீத சீத ஸ்ரீனிவாச ஸ்ரீநிதி ஸ்ரீவிபாவனக சீதரசீகரஸ்ரேய ஸ்ரீமான் லோகத்ரயாஸ்ரயः. 4 லைனில் 3 வாட்டி சொல்லிட்டு முதல்ல சொல்லிட்டு அவங்க டெய்லி சொல்லிட்டே வரோம். நிறைய பேர் பாருங்கோ, பலன் அடைங்கோ. அதன் மூலம் பக்தியை எம்பெருமான்கிட்ட வச்சு ஸ்ரத்தையோட சரணாகதி பண்ணுங்கோ. மனம்தான் எல்லாத்துக்குமே காரணம். அது எப்படி அடக்கி ஆடணும்னா இறை சிந்தனை வேணும், நாம பலம் முக்கியம். நாம பலம்தான் முதல் படி ஆன்மீகத்தில், ஆன்மீக பாதையில் ஞானத்தை அடைஞ்சு பிரம்மத்தை நோக்கி போனோன்னா நாம பலம்தான். அது கத்தி ஓன்னு சொன்னோன்றது இல்லை, அதை மனசுக்குள்ளேயே சொல்கிறது. மூணு நிலை இருக்குது. சத்தமாக நாலு பேர் காதில் படும்படி சொல்கிறது, உதடு மட்டும் அசையிறது. மூணாவது நிலை மனசுலேயே சொல்லின்னு இருக்கிறது. நீ எங்கே போனாலும் என்ன செஞ்சாலும் எப்படி இருந்தாலும் அது பாட்டு சொல்லிகிட்டே இருக்கு. ராம நாமத்தையோ கோவிந்த நாமத்தையோ சிவன் நாமத்தையோ பராசக்தி நாமத்தையோ வேறுபாடே கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சைவம் வைணவம் இந்து மதத்தில் ரெண்டு ரெண்டு கண்கள். நீ உயர்ந்தவன் நான் தாழ்ந்தவன், நீ வசதி நான் மட்டும் நினைக்காதீங்க. இறைவன் அப்படி பார்த்து யாரையும் படைக்கலையே. உன்னுடைய கர்மவசத்தால் நீ உயர்ந்தவன் தாழ்ந்தவன் ஆகிறே தவிர அதுவும் எனது கொண்டு போகிறோம். எல்லாத்துக்கும் காரணம் மனம்தான். மனம் அது செம்மையானால் மந்திரங்கள் ஜெபிக்க தேவையில்லைன்னு சொல்கிறா. மனம் செம்மையார் மட்டும் ஜபிச்சான் தீரணும். இந்த பிறவி கடலை நீந்தணும், மனம் கட்டுப்படணுமே. மனம்தான் ஆசையை வகுக்கிறது. ஆசை தான் பேராசையை போகிறது. நன்னா இருக்கணும் நான் ஆசைப்படலாம். நானும் எல்லா மாதிரி காரில் போகணும் ஃப்ளைட்டில் போகணும்னு ஆசைப்பட்டால் அது பேராசை. அது உனக்கு தள்ள எழுதியிருந்தால் அது நடக்கும். ஏன்னா கொடுத்ததை கொண்டு வந்ததை கொண்டு கொடுக்கப்பட்டதை கொண்டு மன நிம்மதியுடன் ஆனந்தத்தோடு சந்தோஷமாக வாழணும். இது என்ன சொல்கிறேன்னா, மனசு கவலைப்பட்டாங்கன்னா உடல் இருக்க உறுப்புகள்லாம் பாதிக்கப்படுறது. பிபி வருது, சுகர் வருது, ஸ்ட்ரெஸ் ஆகுது, கை நடுங்குது, நரம்பு தளர்ச்சி வருது. காரணம் மனது. மனம், எண்ணம், புத்தி எல்லாம் ஒரே நேர்கோட்டிலேருந்து செயல்பட்டால் போதும், சக்ஸஸ் தான் எவ்ரி திங். அதுக்கு வேண்டியது நாம பலம், அதற்கு வேண்டியது இறைவனுடைய ஆசி, அதற்கு வேண்டியது இறைவனுடைய சிந்தனை. அனைத்துக்குமே மனம் செம்மையாக மந்திரம் ஜபிக்க தேவையில்லைன்னு சொன்ன மாதிரி மனசை கட்டி ஆண்டு புலன்களை அடக்கி, அதுக்கோசம் சன்னியாசம் போ சாமியார் போ நான் சொல்ல, அது தலையெழுத்து தான் நடக்க போகிறது. அது ஒரு பக்கம். வாழ்க்கையை வாழ்வதற்கு மன அமைதியோரம் வாழ்வதற்கு நாம் அடக்கம், புலனடக்கம், அவை அடக்கம், சபை அடக்கம் என்று சொல்லக்கூடிய இவ்வளோ இருக்குது. எவ்வளோ கேட்கணுமோ, எது கேட்கணுமோ, எதை பார்க்கணுமோ, எதை பார்க்கக்கூடாதோ, எதை பேசணுமோ, எதை பேசக்கூடாதோ, எதை தேடி போகணுமோ, எது தேடி போகக்கூடாதோ, எதை செய்யணுமோ, எது செய்யக்கூடாதோ கையால். அது மாதிரி எந்த நறுமணத்தை நுகரணுமோ அதை நுகரணும். கேட்பதற்கு அவன் நாமம் காதால், சொல்வதற்கு அவனுடைய நாமம் நாக்கால் வாயால், பார்க்கறதற்கு இரண்டு கண்கள், அவனுடைய நறுமணத்தை நுகர்வதற்கு நாசி, அவனை வணங்குவதற்கு இரண்டு கைகள், அவனை தேடி போவதற்கு நம்முடைய இரண்டு கால்களை கொடுத்துள்ளான் இறைவன். இதை நம்ம புரிஞ்சுண்டு மனசை அடக்கி ஆண்டு, அதுக்கும் சாப்பிடாம அப்படியே துறவியாக சன்னியாசியாக போனோன்றதெல்லாம் யாரும் சொல்லலை. இல்லறத்துலேயே இருந்து துறவரம். எதில் பட்டுக்கிறோமோ, எவ்வளோ பட்டுக்கிறோமோ, எப்போ பட்டுக்கிறோமோ அப்படி இருக்குது. முதல்ல அங்கலாய்ப்பை முதல்ல விடுங்க. இவாளுக்கு ஆயிடுத்து அவளுக்கு ஆயிடுத்து நம்மளுக்கு நடக்க, உனக்கு என்ன எதுன்றது நீ நினச்சி ஒன்றும் நடக்க போகிறதில்ல. அவன் கட்டாயம் நடத்தி கொடுப்பான்.
இதில் மாற்றுக்கிறதே கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எல்லாருடைய ஃப்ளாப்பையும் டிஸ்கையும் இதில் போட்டாச்சு, அதில் போயிட்டு அது பாட்டு போயிட்டே இருக்குது. அது யாரும் ஸ்டாப் பண்ண முடியாது. அப்படின்னா ஏன் ஆண்டவன் தாங்கணும், ஆண்டவன் கும்பிடணும்னு நினைப்பீங்க. பேஜில் அடுத்த பக்கத்தில் உன்னுடைய எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி வாழ்க்கை இருக்குன்னு மகா எழுதி இருக்கான்னு யாருக்குமே தெரியாது. உன்னுடைய எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ற மாதிரி வாழ்க்கை இருக்குன்னு அதையும் எழுதி வச்சு அதையும் அந்த பேஜை பார்க்கறதில்ல. கடவுள் கும்பிட்டு நான் கஷ்டப்படுறேன்னா அந்த வார்த்தை அந்த எண்ணமே வரக்கூடாது. அனைத்தும் விதியின் வசத்தால் கர்மத்தின் வசத்தால் நமக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கையில் இன்னொருத்தரோட கம்பேர் பண்ணாமல் நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட அமைதியாக சிறப்பாக ஆனந்தத்தோடு வாழ கற்றுக்கணும். அப்போ வாழ்ந்தால் தான் மனம் எண்ணம் புத்தி ஒரே சீராக இருந்தால் தான் அனைத்தும் ஜெயிக்க முடியும், அனைத்தும் ஜெயப்படும் என்று கூறிக்கொண்டு ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.